அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல நட்சத்திர பொது பலன்களை தான் பார்க்க போறோம். மூன்று நட்சத்திரங்களுக்கும் தனித்தனி டைமிங் கொடுத்திருக்கோம். டிஸ்கிரிப்ஷன்ல ஒவ்வொரு நட்சத்திரமும் தனித்தனி டைமிங் இருக்கு. உங்க நட்சத்திரத்துக்கான டைமிங் டச் பண்ணீங்கன்னா டைரக்டா உங்க நட்சத்திரத்துக்கான பலன்கள் பிளே ஆகும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்க யாரு, உண்மையில் உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன, உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் லைஃப்ல நடக்கும், நற்பலன்கள் கிடைக்க உங்க பிரச்சனைகள் தீர நீங்க என்ன பரிகாரம் பண்ணலாம், எந்த கோவிலுக்கு போகலாம், இந்த மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் சுருக்கமாகவும் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். விசாகம் முதல் மூன்று பாதங்கள் துலாம் ராசியிலையும் விசாகம் நான்காம் பாதம் விருச்சக ராசியிலையும் வரும். விசாகம் நட்சத்திரம் குரு பகவானுடைய நட்சத்திரம். விசாகம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க பிறக்கும் போதே குருதசால பிறப்பாங்க. விசாக நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இவங்க நீதிமானா இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே அவ்வளோ சீக்கிரமா உள்வாங்கிக்க மாட்டாங்க. நம்ம எந்த ஒரு விஷயத்தை பத்தி பேசினாலுமே அவங்க நம்ம பேச்ச ரொம்பவே யோசிச்சுதான் உள்ளெடுத்துப்பாங்க. எந்த ஒரு கொஸ்டினுக்குமே பதில்ங்கிறதே உடனே இவங்க கிட்ட இருந்து கிடைக்காது. இவங்க ஒரு விஷயத்த ஒருத்தவங்க கிட்ட இருந்து கேட்டு மட்டும் தெரிஞ்சுப்பாங்கன்னு கிடையாது. அதை நிறைய இடங்கள்ல மற்றவங்க கிட்ட நிறைய பேர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கக்கூடிய புத்தி கூர்மைங்கிறது இவங்க கிட்ட அதிகமாகவே இருக்கும். செல்வாக்குங்கிறது நல்லாவே இருக்கும். அதே நேரத்துல இவங்களுடைய ஞானம்ங்கிறது மாறிக்கிட்டே இருக்கும், ஒரே மாதிரி இருக்காது. என்னதான் படிச்சாலுமே அந்த வெளிப்படுத்துற தன்மை சற்று குறைவா இருக்கும். கம்யூனிகேஷன் கேப், அதாவது அடுத்தவங்க கிட்ட பழகுற விதம்ங்கிறது கொஞ்சம் கம்மியா இருக்கும். தனக்கு ஒரு விஷயம் நடக்கணும்னா தான் எந்த பொசிஷன்ல இருந்தாலுமே கீழே இறங்கி போய் பேசுவாங்க. அந்த பழக்க வழக்கம்ங்கிறது தேவைகளை பொறுத்து மட்டும் இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம். அதே மாதிரி இவங்களை பொறுத்த வரைக்கும் அழகா இருப்பாங்க. இவங்க இடுப்பு அல்லது முகத்துல மச்சம் அல்லது மறு இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. உற்சாகமான மனநிலையில் மேக்சிமம் இருப்பாங்க. இவங்க தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களை அடுத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணுங்கிற அமைப்பு இருக்கும். நமக்கு ஒரு விஷயம் தெரியும், அதை நமக்குள்ளேயே வச்சுக்கலாம்னு யோசிக்காம அடுத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும்னு யோசிப்பாங்க. இவங்களால அடுத்தவங்களுக்கு பயன் இருக்குமே தவிர அடுத்தவங்களால இவங்களுக்கு பயன்கிறது பெரிய அளவுல இருக்காதுங்கிறது தான் உண்மை. சோம்பேறின்னு சொல்ல முடியாது, ஆனா தூங்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா உருவாக்கிப்பாங்க. ரொம்ப நேரம் தூங்குவாங்க. அதே மாதிரி தூங்குறதும் இவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அதே நேரத்துல அடுத்தவங்க கிட்ட பழகும் விதம்ங்கிறது ரொம்ப நல்லா இருக்கும். பார்த்து மரியாதையா பேசுவாங்க. யார்கிட்டயுமே அந்த அளவுக்கு தன்னுடைய மரியாதையை குறைச்சிக்கிற மாதிரியான விஷயங்களை செய்ய மாட்டாங்க. அடுத்தவங்களுக்கு மரியாதை கொடுக்கிற பண்பு இவங்க கிட்ட அதிகமாவே இருக்கும். எதையுமே பேலன்ஸா கொண்டு போவாங்க.
எல்லார்கிட்டையும் வளைந்து கொடுத்து செல்லக்கூடிய தன்மை இவங்க கிட்ட இருக்கும். ஒரு தவறு செஞ்சுட்டா கூட உடனேயே ஒரு நல்லதும் செஞ்சு அதை சரி பண்ணிடுவாங்க. எல்லாருடைய பழக்க வழக்கங்களும் தேவை அப்படின்னு நினைப்பாங்க. இயல், இசை, நாடகம் இந்த மாதிரி விஷயங்கள்ல இன்ட்ரெஸ்ட் கொஞ்சம் இவங்களுக்கு இருக்கும். விசாகம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் கல்விமானா இருப்பாங்க. ஜோதிடம், கல்வி, ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அதிக நாட்டம் இவங்களுக்கு இருக்கும். விசாகம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சோம்பேறியா இருப்பாங்க. விசாகம் மூன்றாம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் நீதிமானா இருப்பாங்க. விசாகம் நான்காம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் புத்திசாலித்தனம் அதிகமா இருக்கும். தன்னை பற்றி சில நேரங்கள்ல புகழ்ந்து பேசக்கூடிய தன்மைங்கிறது இவங்க கிட்ட இருக்கும். நல்ல பலம் இருக்கும். விசாகம் நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய ஸ்தலம் எதுனா முத்துக்குமார சுவாமி திருக்கோவில். இந்த ஆலயம் திருமலை கோவில்ல இருக்கு. மதுரையிலிருந்து நூத்தி ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்க செங்கோட்டை சென்று அங்கிருந்து ஏழு கிலோமீட்டர் தூரத்துல இந்த ஆலயம் இருக்கு. நிறைய பேர் இந்த கோவில் எங்க இருக்குன்னு போன் பண்ணி கேக்குறீங்க. கவலைப்பட வேண்டாம். இந்த வீடியோவோட ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயே நீங்க செல்ல வேண்டிய கோவிலுடைய மேப் லொகேஷன் இருக்கு. அதை ஓபன் பண்ணி பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெளிவா புரியும். அது போக உங்க ராசிப்படி உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகளுக்கு எந்த கோவிலுக்கு போனீங்கன்னா உங்க பிரச்சனைகள் தீரும், எந்த தினத்துல எப்படி போனா உங்க பிரச்சனைகள் தீரும், இந்த மாதிரி தெளிவான விளக்கங்கள் ஏற்கனவே நம்ம சேனல்ல வீடியோ கொடுத்துருக்கோம். நம்ம சேனல்ல பனிரெண்டு ராசி கோவில் ரகசியம்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கு. அந்த பிளேலிஸ்ட்ல ஓபன் பண்ணீங்கன்னா உங்க ராசிக்கு தெளிவாவே வீடியோ கொடுத்துருப்போம். உங்க ராசிப்படி உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன, உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்கும்னு ஏ டு இசட் தெளிவா மூணு பார்ட்டா தனித்தனியா வீடியோ கொடுத்துருக்கோம். பன்னிரெண்டு ராசி உண்மை முகம்ங்கிற பிளேலிஸ்ட்ல அந்த வீடியோஸ் இருக்கு, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா அந்த பதிவு நிச்சயம் இருக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்க யாரு, உண்மையில் உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன, உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் லைஃப்ல நடக்கும், நற்பலன்கள் கிடைக்க உங்க பிரச்சனைகள் தீர நீங்க என்ன பரிகாரம் பண்ணலாம், எந்த கோவிலுக்கு போகலாம், இந்த மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் சுருக்கமாகவும் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அனுஷம் நான்கு பாதங்களுமே விருச்சக ராசியில வரும். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு தெய்வீக குணம்ங்கிறது சற்று அதிகமாவே இருக்கும். இவங்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்துக்கும் பெருசா பயப்பட மாட்டாங்க. ரொம்ப யோசிச்சு நிதானமா ரிஸ்க்குங்கிறது பெருசா இவங்க லைஃப்ல எடுக்கவே மாட்டாங்க. எந்த விஷயமா இருந்தாலும் பார்த்துக்கலாம், தைரியமா நம்மளால செய்ய முடியுங்கிற நம்பிக்கை இவங்க கிட்ட அதிகமாவே இருக்கும். இவங்க ஒரு விஷயத்துல இறங்கிட்டாங்க அப்படின்னா அந்த விஷயத்துல கண்டிப்பா சக்சஸ்ஃபுல்லா முடிச்சுட்டு தான் போகணும்னு நினைப்பாங்க. ஆனா எந்த விஷயமா இருந்தாலுமே கொஞ்சம் பொறுமையா தான் செயல்படுவாங்க.
பழகிய பழக்க வழக்கங்கள்ங்கிறது அதிகமாகவே இருக்கும். நண்பர்கள் அதிகமாகவே இருக்கும். சில நேரங்கள்ல பொய் சொல்வாங்க. அதே நேரத்துல இவங்களுடைய தன்மைங்கிறது பார்த்தீங்கன்னா பேச்சுல நிதானம்ங்கிறது இருக்கும். பெரியவங்களுடைய தொடர்பு அதிகமா இருக்கும். இவங்க வாழ்க்கை நடைமுறையை பொறுத்த வரைக்கும் தெய்வீக சிந்தனை அதிகமாகவே இருக்கும். இவங்களுக்கு தாராளமா செலவு செய்யக்கூடியவர்களா இருப்பாங்க. நல்ல செல்வ சேர்க்கை இவங்க கிட்ட இருக்கும். செல்வந்தரா இருப்பாங்க. அதிக பழக்க வழக்கத்துல பெண்கள் அதிகமா இருப்பாங்க. பெண்களுடைய நட்பு வட்டாரம் அதிகம் இருக்கும். இவங்க பேச்சு நல்லா இருக்கும். நல்ல வார்த்தைகளை பயன்படுத்துவாங்க. அதே நேரத்துல சுய சிந்தனை இவங்க கிட்ட அதிகமாவே இருக்கும். தன்னுடைய விஷயங்களை தான் மட்டும்தான் முடிவெடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் மட்டும் இல்லாம அடுத்தவங்களுடைய முடிவுகளுக்கும் கட்டுப்படக்கூடிய தன்மைங்கிறது இவங்க கிட்ட இருக்கும். நல்லதை அடுத்தவங்க சொன்னா கேட்டுப்பாங்க, அதை எடுத்துப்பாங்க. அரசாங்க தொடர்பு இவங்களுக்கு நிறைய இருக்கும். மக்கள் இவங்களை புகழ்ந்து பேசுற அளவுக்கு நல்ல பழக்க வழக்கம் இவங்களுக்கு இருக்கும். இவங்க பழக்க வழக்கங்களை யாரும் விட்டுறக்கூடாதுங்கிற எண்ணம் இருக்கும். தாய் தந்தை கிட்ட பெரிய அளவுல ஈடுபாடுங்கிறது இல்லைனாலுமே அவங்க மேல பற்றுங்கிறது அதிகமாவே இருக்கும். இவங்க வாழ்க்கையில என்னைக்குமே ஏதோ ஒரு விஷயத்த இழந்துட்டோங்கிற மாதிரியே அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருப்பாங்க. மைண்ட் செட் அந்த மாதிரி இருக்கும். அதே நேரத்துல இவங்க வாழ்க்கை நல்ல செல்வாக்கு மிக்க வாழ்க்கையா இருந்தாலுமே அடுத்தவங்களுக்கு செலவு செய்யக்கூடிய குணமும் இவங்க கிட்ட அதிகம் இருக்கும். யார்கிட்டையுமே அவ்வளோ ஈஸியா மனசை விட்டு பேசிட மாட்டாங்க. அதே நேரத்துல இவங்களுடைய பிளஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா இவங்க கண்கள், இவங்களுக்கு கண்கள் ரொம்ப அழகா இருக்கும். அதே நேரத்துல இவங்களுடைய பழகும் தன்மை எப்படி இருக்கும்னா ஒருத்தவங்களுக்கு என்ன மாதிரி ஃப்ரெண்டா இருக்கணும், அவங்களுடைய மனம் எண்ணம் அவங்க தேவை அறிந்து செயல்படுவாங்க. இவங்களுடைய நட்புங்கிறது கனெக்டிவிட்டி செயினிங் ப்ராசஸாக தான் போகுமே தவிர பாதியில நிற்காது. இவங்களுடைய சிந்தனைகள், உதாரணத்துக்கு இவங்க ஒரு பிஸ்னஸ் பண்றாங்கன்னா கூட இவங்களுடைய சிந்தனைகள் செயல்திறன் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய விஷயங்களுக்கு இவங்க மற்றவங்களுக்கு யூஸ் ஆவாங்க. ரொம்ப அனுகூலமானவர்களாக இருப்பாங்க. இவங்க பிறக்கும் போதே சனி தசால பிறந்ததுனால இவங்களுடைய வாழ்க்கைங்கிறது ஆரம்ப காலகட்டத்திலேயே பிரச்சனைங்கிறது முடிஞ்சிரும். அனுஷ நட்சத்திரம் முதல் பாதத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்ல நேர்மையான பர்சனா இருப்பாங்க. நல்ல பொசிஷன்ல இருப்பாங்க. மிகப்பெரிய பதவியில இருப்பாங்க. அனுஷம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் நல்லா பேசக்கூடியவங்களா இருப்பாங்க. நல்லா பழகக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே நேரத்துல பணம் அதிகமா செலவு செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. நல்ல வசதி வாய்ப்புகள் கொண்டவர்களா இருப்பாங்க. அனுஷம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் கல்வியில நல்ல தேர்ச்சி பெற்றவர்களா இருப்பாங்க. மெல்லிய தேகம் கொண்டவர்களா இருப்பாங்க. அனுஷம் நான்காம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் தீய சொல் பேசுபவர்களா இருப்பாங்க. சற்று பொய் சொல்பவர்களா இருப்பாங்க. எதிர்மறையான விஷயங்களை பத்தின எண்ணங்கள் சற்று அதிகமாகவே இருக்கும். அனுஷம் நட்சத்திரக்காரர்கள் செல்ல வேண்டிய ஸ்தலம் எதுனா மகாலட்சுமி புரீஸ்வரர் திருக்கோவில். இந்த ஆலயம் மயிலாடுதுறையிலிருந்து சீர்காழி செல்லும் வழியில ஏழு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. திருநின்றியூர்ங்கிற ஊர்ல இருக்கு. இந்த ஆலயம் சென்று வரும்போது அனுஷம் நட்சத்திரக்காரர்களுடைய பெரும்பாலான பிரச்சனைகள் தீரும். நிறைய பேர் இந்த கோவில் எங்க இருக்குன்னு ஃபோன் பண்ணி கேக்குறீங்க. கவலைப்பட வேண்டாம். இந்த வீடியோவோட ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயே நீங்க செல்ல வேண்டிய கோவிலுடைய மேப் லொகேஷன் இருக்கு. அதை ஓபன் பண்ணி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெளிவா புரியும். அது போக உங்க ராசிப்படி உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகளுக்கு எந்த கோவிலுக்கு போனீங்கன்னா உங்க பிரச்சனைகள் தீரும், எந்த தினத்துல எப்படி போனா உங்க பிரச்சனைகள் தீரும், இந்த மாதிரி தெளிவான விளக்கங்கள் ஏற்கனவே நம்ம சேனல்ல வீடியோ கொடுத்துருக்கோம். நம்ம சேனல்ல பனிரெண்டு ராசி கோவில் ரகசியம்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கு. அந்த பிளேலிஸ்ட்ல ஓபன் பண்ணீங்கன்னா உங்க ராசிக்கு தெளிவாவே வீடியோ கொடுத்துருப்போம். உங்க ராசிப்படி உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன, உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்கும்னு ஏ டு இசட் தெளிவா மூணு பார்ட்டா தனித்தனியா வீடியோ கொடுத்துருக்கோம். பன்னிரெண்டு ராசி உண்மை முகம்ங்கிற பிளேலிஸ்ட்ல அந்த வீடியோஸ் இருக்கு, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா அந்த பதிவு நிச்சயம் இருக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்க யாரு, உண்மையில் உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன, உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் லைஃப்ல நடக்கும், நற்பலன்கள் கிடைக்க உங்க பிரச்சனைகள் தீர நீங்க என்ன பரிகாரம் பண்ணலாம், எந்த கோவிலுக்கு போகலாம், இந்த மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் சுருக்கமாகவும் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். கேட்டை நான்கு பாதங்களுமே விருச்சக ராசியில வரும். கேட்டை நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் கோட்டையை ஆளக்கூடிய வல்லமை கொண்டவர்கள்னு சொல்லலாம். இந்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய நண்பர்களா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, உதவின்னு கேட்டா உடனே செய்யக்கூடிய நல்ல அமைப்புங்கிறதே இவங்க கிட்ட இருக்கும். இவங்க பிறப்பே புதன் தசால பிறப்பாங்க. அதனால புத்தி கூர்மை நிறைய இருக்கும். ஏன்னா புதன்னாலே புத்திக்காரகன். கேட்டை ஒன்றாம் பாதத்துல பிறந்தவங்க நல்ல புத்திசாலியா இருப்பாங்க. இன்னொன்னு நல்ல கல்விமானா வருவாங்க. இவங்களுடைய ப்ரொஃபஷன் மேக்சிமம் டீச்சிங் ப்ரொஃபஷனா இருக்கும். இல்ல அக்கௌண்ட்ஸ், ஆடிட்டிங், லாயர் இந்த மாதிரி வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. இவங்களுடைய மனம் சொல் எல்லாமே ரொம்ப பாசிட்டிவிட்டியோட இருக்கும். அதே நேரத்துல கேட்டை நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் மன நிம்மதி தரக்கூடிய செயல்களை தான் செய்வாங்க. அவங்களுடைய பேச்சே டிஃப்ரெண்டா இருக்கும். அவங்களுடைய பழகும் விதம் புதுமையா இருக்கும். அவங்க பார்க்கும் பார்வைங்கிறது கூட ரொம்ப அழகா இருக்கும். நல்ல மனப்பாடம் செய்யக்கூடிய கேப்பபிலிட்டி இருக்கும். அதாவது ஒரு விஷயத்த சொன்னா அப்படியே மறக்காம பேசுவாங்க. அதே நேரத்துல புத்தி கூர்மை அதிகம் இருக்கும். சில நேரங்கள்ல ஈஸியா ஏமாந்துருவாங்க எந்த விஷயத்துலயுமே. இவங்களுடைய கல்விங்கிற விஷயத்துல நல்ல வளர்ச்சி இருக்கும். புதன் தசால அந்த கல்விங்கிற விஷயத்தினால நல்ல லெவல் படிப்பு, டபுள் டிகிரி நிறைய பேர் படிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. கேது தசா சற்று இறக்கத்தை கொடுக்கலாம். அதே நேரத்துல சுக்கிர தசா வரும்போதுதான் இவங்க வாழ்க்கையில நிறைய அனுபவம்ங்கிற பாடத்தை கத்துப்பாங்க. யார்கிட்ட எப்படி பேசணும், எப்படி பழகணும், நம்ம என்னென்ன விஷயங்களை தெரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கணுங்கிற எண்ணங்கள் அதிகமா அந்த காலகட்டத்துல தான் வரும். அதே நேரத்துல இவங்க வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு நேரத்திலையுமே ஆரோக்கியத்தை நல்லா பேணி காப்பாங்க. யோகா, மெடிடேஷன் இந்த மாதிரி விஷயத்துலலாம் இன்வால்வ்மெண்ட் இவங்களுக்கு சற்று அதிகமாகவே இருக்கும். உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அக்கறைங்கிறது இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். உண்மையா உழைப்பாங்க, நேர்மையா பேசுவாங்க, யார்கிட்டையுமே ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இருப்பாங்க. இவங்களுடைய பலம் என்னன்னா உண்மைதான். அதே நேரத்துல இவங்க அடுத்தவங்க கிட்டையும் அதே மாதிரி எதிர்பார்ப்பாங்க. அடுத்தவங்களும் உண்மையா இருக்கணும், உண்மையா பேசணும் அப்படிங்கிற விஷயம்தான் இவங்களுக்கு ஒரு சில நேரங்கள்ல நெகட்டிவா போய் முடியறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தவங்க இவங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் தரணும்னு நினைப்பாங்க. ஏதாவது ஒரு விஷயத்த சாப்பிட்டுட்டே இருக்கணுங்கிற எண்ணம் அதிகமா இருக்கும். அதே நேரத்துல இவங்களுடைய தேவை என்ன இருக்கோ அதுக்கேத்த மாதிரி தான் பழகுவாங்க. சுயநலம் கொஞ்சம் அதிகமா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப குறும்புத்தனம்ங்கிறது அதிகமா இருக்கும். நல்ல நகைச்சுவை உணர்வு இவங்க கிட்ட இருக்கும். இவங்க பேசுறது உண்மையா பொய்யா அப்படிங்கிறத அவ்வளோ சீக்கிரத்துல நம்மளால கண்டுபிடிக்கவே முடியாது. ஏன்னா இவங்க ஒரு விஷயத்துல தப்பு பண்ணிட்டாங்க, பொய் சொல்லிட்டாங்க அப்படின்னா அதை உண்மை மாதிரி ப்ரூஃப் பண்றதுக்கு ரொம்பவே போராடுவாங்க. இன்னும் சொல்லணும்னா ஒரு சில நேரங்கள்ல அதை உண்மைன்னு கூட ப்ரூஃப் பண்ணிடுவாங்கன்னே சொல்லலாம். கேட்டை நட்சத்திரம் முதல் பாதத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல புத்திமானா இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தை இவங்க கிட்ட கொடுத்தாலுமே அந்த விஷயத்துல ஒரு ப்ரொஃபஷனல் மாதிரி, தேர்ச்சியான நபர் மாதிரி சிறப்பா கொண்டு போவாங்க. கேட்டை இரண்டாம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கெட்டிக்காரரா இருப்பாங்க. ஈகை திறன் அதிகம் இருக்கும். எல்லாருக்குமே ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிற நல்ல எண்ணம் இவங்க கிட்ட அதிகமா இருக்கும். கேட்டை நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் லைட்டா கொஞ்சம் கிராஸ் மைண்டடா இருப்பாங்க. கொஞ்சம் கோணலான புத்தி இருக்கும். அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தையுமே தனக்கு சாதகமா செய்யக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கிப்பாங்க. அதே நேரத்துல கேட்டை நட்சத்திரம் நான்காம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் தீய பழக்கங்கள் சில இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. கொஞ்சம் பொய் சொல்வாங்க. இந்த கேட்டை நட்சத்திரக்காரர்கள் செல்ல வேண்டிய ஸ்தலம் எதுன்னா வரதராஜ பெருமாள் ஆலயம். தஞ்சாவூரிலிருந்து கும்பகோணம் செல்லும் சாலையில பதிமூணு கிலோமீட்டர் தொலைவுல பசுபதி கோவில் இருக்கு. இந்த பஸ் நிறுத்தத்திலிருந்து அரை கிலோமீட்டர் தூரத்துல இந்த வரதராஜ பெருமாள் ஆலயம் இருக்கு. நிறைய பேர் இந்த கோவில் எங்க இருக்குன்னு போன் பண்ணி கேக்குறீங்க. கவலைப்பட வேண்டாம். இந்த வீடியோவோட ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயே நீங்க செல்ல வேண்டிய கோவிலுடைய மேப் லொகேஷன் இருக்கு. அதை ஓபன் பண்ணி பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெளிவா புரியும். அது போக உங்க ராசிப்படி உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகளுக்கு எந்த கோவிலுக்கு போனீங்கன்னா உங்க பிரச்சனைகள் தீரும், எந்த தினத்துல எப்படி போனா உங்க பிரச்சனைகள் தீரும், இந்த மாதிரி தெளிவான விளக்கங்கள் ஏற்கனவே நம்ம சேனல்ல வீடியோ கொடுத்துருக்கோம். நம்ம சேனல்ல பனிரெண்டு ராசி கோவில் ரகசியம்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கு. அந்த பிளேலிஸ்ட்ல ஓபன் பண்ணீங்கன்னா உங்க ராசிக்கு தெளிவாவே வீடியோ கொடுத்துருப்போம். உங்க ராசிப்படி உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன, உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்கும்னு ஏ டு இசட் தெளிவா மூணு பார்ட்டா தனித்தனியா வீடியோ கொடுத்துருக்கோம். பன்னிரெண்டு ராசி உண்மை முகம்ங்கிற பிளேலிஸ்ட்ல அந்த வீடியோஸ் இருக்கு, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா அந்த பதிவு நிச்சயம் இருக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.